ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. அடுத்த பிரச்சனை, ஃபஸ்ட்டு வந்து காவேரி பற்றி ட்ரிங்க் பண்ணுற மாதிரியான சீன் எப்பவுமே எனக்கு வருத்தம் தான். பட் இருந்தாலும் அவங்களும் சில விஷயங்கள் செலிப்ரேட் பண்ணுறதுக்குங்கிற ஒரு வியூவில் கொடுக்குறாரு டேரக்டர். எனிவேஸ், அந்த ட்ரிங்க் பண்ணும்போது காவேரி பற்றி விஜய் சொன்னது எல்லாமே ஒரு கவிதை வாசித்த மாதிரி, கண்டிப்பாக ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு லவ் பற்றி அவங்க பேசினது. எப்படி சொல்கிறது, குமரன் அண்ட் நிவின் எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்களோ ஆடியன்ஸ் அதுக்கு மேலே சந்தோஷப்பட்டிருப்பாங்க, அதில் எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. அதே மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இப்போ சாரதமாக புரிஞ்சுக்கிற ஒரு தருணத்தில் இருக்காங்க, அதனால் புரிஞ்சுக்கிறாங்க. ரெண்டு பேர் பிரச்சனையாக இருக்காங்க. ஒன்று கங்கா வீட்லேயே கண்டிப்பாக இத்தனை நாள் அதே ரூமில் தானே காவேரி மற்றவங்களாம் இருந்தாங்க, கரெக்டு தானே? இன்றைக்கி ஒரு ரெண்டு நாள் தான் அம்மா அட்ஜஸ்ட் பண்ணிக்க சொல்கிறாங்க. அப்போ என் புருஷனை பற்றி அக்கறை இல்லையா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதாவது வீட்டில் ஒரு சிலர் வசதியாக வந்திருக்காங்க அப்படிங்கிறதும், புதுசாக ஒரு ரிலே கெஸ்ட் வந்திருக்காங்க, ஒரு சிலருக்கு ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது நம்ம மேலே பாசம் இல்லை அப்படிங்கிறது கிடையாது. ஸோ அது மாதிரி கங்கா சில முன்னாடிலாம் கங்கா அப்படி தான் இல்லை, அது மாதிரி வந்துருச்சு கங்கா கேரக்டர் மறுபடியும். ஸோ அந்த மாதிரி கங்கா ஒரு நிறைய மைண்ட் வாய்ஸோடு இருக்காங்க. பட் நம்ம எதிர்பார்த்த மாதிரி விக்காக்கு அந்த தனி ரூம் கொடுக்கறது சூப்பர் இல்லை. ஸோ அந்த ரூமவே அவங்களுக்கு கொடுத்துட்டா போதும், ஹாப்பி தான். ஏன்னா இங்கே இடைஞ்சலாக இருக்கிறதுக்கு இல்லைன்னு இருக்கிறதுக்கு அவங்க தனியாக ஸ்பேஸ் கொடுத்து அப்படிங்கிறது. அதனால தானே அடுத்து ஒரு ரொமான்ஸ் வருது. குமரன் என்ன பேசுறதுனே தெரியாமல் ட்ரிங்க் பண்ணும்போது ஒரு கலாட்டா பண்ணிட்டாரு, அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சரி, அடுத்து ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம், அங்கே யமுனா யமுனா கம்முனே இருக்க மாட்டாங்க. நேற்று அவங்களோட இன்ஸ்டா பேஜில் வாய்ப்பே இல்லை அவங்க திருந்துறதுக்கு, அது மாதிரி போட்டு அவங்களே ஃபன்னாக கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஃபேன்ஸ் வந்து நீங்கள் கலாய்ச்சா நாங்கள் எப்படி உங்களை கலாய்க்கிறது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ எனிவேஸ், அவங்க ஐஏஎஸ்லாம் படிக்கிற மாதிரி தெரில, இதே பிரச்சனையோடு இருந்து அந்த பொண்ணு எப்படி படிக்கும், ரைட்டா? சரி, இது ஒரு பக்கம் இருக்க, விஜய் வந்து காவேரி மேலே வச்சுருக்க அந்த அன்பும் காதலும் நாளைக்கு இன்னும் அழகாக தெரியும் அப்படிங்கிறது தான் ரொம்ப ஹைலைட்டான விஷயம். அம்மா வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்க போகலாம் அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒரு டவுட், லாஸ்ட்டாக எத்தனை நாள் அவங்க ஸ்கேன், அதாவது ஒரு மாதம் ஆறு வாரம் அது மாதிரி எத்தனை நாள் ரிப்போர்ட்டில் சொன்னாங்கங்கிறது ஞாபகம் இருந்தால் சொல்லுங்கள். ரெண்டாவது, நம்ம ட்வின்ஸுன்னு எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் சைட்லேருந்து ஒன்று வந்திருந்தது ஒருக்கா அப்டேட். சின்ன மருமகளில் கூட மறுபடியும் இப்போ போய் ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது தான் ட்வின்ஸ் அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. ஸோ ட்வின்ஸ் அப்படிங்கும்போது கொஞ்சம் டிலே ஆகி தெரியுமா அப்படிங்கிற ஒரு விஷயம். எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது பிளட் டெஸ்ட் எடுக்கும்போது அந்த கவுண்ட்லேயே கண்டுபிடிச்சிருவாங்க என்னோட நாலேஜுக்கு. பட் ஆனால் சீரியல் படி எப்படி கொண்டு வராங்கன்னு தெரியல. ஸோ அதனால் அது அதுவும் ட்வின்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயமும் தெரிய வருமா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்து உங்களோட கமெண்ட்ஸ் மூலமாக நானும் ரெஃபர் பண்ணிக்கிறேன். ஓகேவா? புரிதலுக்கு கொஞ்சம் ரொம்ப கோல்டு இருக்குது, ஏதோ கொஞ்சம் இன்றைக்கி வாய்ஸ் பரவாயில்ல, நாளைக்கு கொஞ்சம் சுமாராக தான் வரும்னு நினைக்கிறேன். ஸ்டேடியம்.